அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த புதிய மாதத்தை காண செய்த ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த மாத தியான செய்தியை நாம் தியானித்து ஜெபிக்க உங்கள் அன்போடு அழைக்கிறேன். விடுதலை பயணம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வார்த்தை இப்படி ஒரு அழைப்பு தருகிறது. எனக்கென்று மண்ணால் பீடம் அமைத்து உன் ஆடுகளையும் மாடுகளையும் அதன் மேல் எரிபலிகளாகவும் நல்லுறவு பலிகளாகவும் செலுத்து. நான் என் பெயரை நினைவுபடுத்த செய்யும் இடங்கள் யாவற்றிலும் நான் உன்னிடம் வந்து உனக்கு ஆசி வழங்குவேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய கடவுள் இந்த மாதத்திலே நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை, வார்த்தையை அனுப்புகிறார். அதாவது என் பெயரை நினைவுபடுத்தி எனக்கென்று பலி கொடுக்கிற எல்லா இடங்களிலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவரை யாரெல்லாம் நினை பேரை நினைவுபடுத்தணுமோ அவர்கள்தான் ஆண்டவரை ஆராதனை செய்கிறவர்கள், ஆண்டவரை போற்றுகிறவர்கள், புகழ்கிறவர்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் கட்டாயமாக நூறு சதவீதம் ஆசீர்வதிக்கிறார் என்று நமக்கு வார்த்தை சொல்லுகிறார். அப்படியானால் நாம் அனைவரும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், அதற்கான முயற்சி செய்கிறோம். அதில் முக்கியமானது என்ன தெரியுமா? வாழ்கிற வாழ்க்கையில் வாழ்வது ஒரு முறைதான். இந்த வாழ்கிற வாழ்க்கையில் நாம் ஆண்டவரை எப்போதும் ஆராதனை செய்கிற பிள்ளைகளாக, அவரை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக வாழ்கிற பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதம் கட்டாயமாக உண்டு. யாக்கோபு என்ற ஒரு மனிதர் இருந்தார். நாம் அதை தொடக்க நூல் புத்தகம் முப்பத்தி ரெண்டு அதிகாரத்தில் பார்க்கிறோம். இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வார்த்தைகள் முடிய. அந்த யாக்கோபு தன் மனைவி பிள்ளைகளோடு ஆற்றங்கரை கடந்து தன்னை சகோதரனை பார்க்க போ புறப்படுகிறார். அனைவரும் அனுப்பிவிட்டு அவர் கடைசியில் இருக்கிற போது ஆண்டவருடைய தூதன் வந்து அவரோடு போராடுகிறார். இவரும் போராடுகிறார். போராடுகிறது என்பது என்னவென்று இரவு முழுவதும் போராடுகிறாங்க. போராடுவது என்பது தெரியுமா? ஆண்டவர் பேரை நினைவுபடுத்தி என்னை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி கேட்கிறார். ஏனெனில் அவர் பெயரை நினைவுபடுத்தி ஆஸ்வதிக்கிற எல்லா நினைவுபடுத்தி செய்கிற எல்லா இடங்களும் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னாரே. கடைசியிலே ஆண்டவருடைய தூதன் ஆண்டவர் சார்பாக இந்த யாக்கோபை ஆசீர்வதித்துவிட்டு அனுப்பினார். ஆசீர்வாதம் பெற்ற விளைவு என்ன தெரியுமா? இன்றைக்கு அவருடைய பெயர் யாக்கோபு என்பது ஏமாற்று பெயர் என்று அர்த்தம். அந்த ஏமாற்று பெயர் என்று ஏமாற்றுக்காரன் என்ற பெயரை மாற்றி, அவனுக்குள் இருந்த நிந்தைகளை மாற்றி, பாவங்களை கழுவி, அவனை புதிய மனிதனாய் மாற்றி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயர் கொடுத்தார். ஹல்லேலூயா. அந்த இஸ்ரவேல் என்று பெயர் பெற்ற அந்த மனிதரிலிருந்து தான் இன்றைக்கு நாம் பார்க்கிற இஸ்ரேல் என்ற நாடு இருக்கிறது. அந்த இஸ்ரேலிருந்து தான் ஒரு மீட்பர் நமக்காய் ஆண்டவர் இயேசு பிறந்தார்.
அன்பானவர்களே, ஆண்டவருக்கென்று பீடம் அமைத்து நம்முடைய பலிகளை கொடுத்து நாம் அவர் பெயரை நினைவுபடுத்தி அவர் ஆராதிக்கிற பொழுது அந்த இடத்தில் ஆண்டவர் கட்டாயம் நம்ம வந்து ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. அப்படியானால் நமக்கு இந்த ஆடு மாடு பலிகளெல்லாம் ஏற்கனவே ஆண்டவர் இயேசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக நமக்கென்று தன் உடலையே பலியாய் செலுத்தி நம்மை ஒவ்வொருவரையும் மீட்டெடுத்து விட்டார். அப்படியானால் நாம் இப்போது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒரே வழி என்ன தெரியுமா? நாம் ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாய் மாறுவதுதான். இன்றைக்கு நாம் அநேக இடங்களில் பார்க்கிறோம், எல்லா இடங்களிலும் எல்லா ஆலயங்களிலும் எல்லா சபைகளும் ஆண்டவரை ஆராதிக்கிறார்கள், ஆண்டவரை போற்றுகிறார்கள், பெருமைப்படுத்த துதிக்கிறார்கள், ஸ்தோத்தரிக்கிறார்கள் என்று சொல்கிறோம், பார்க்கிறோம். அப்படியானால் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு புதிய ஏற்பாட்டில் பார்க்கிறோம். அண்ட் எப்படி பழைய நாட்களில் யாக்கோபு துதித்து ஆண்டவரை ஆராதித்தாரோ, பீடம் அமைத்து தன்னை பலி கொடுத்தாரோ, புதிய ஏற்பாட்டிலே ஆராதனை என்பது ஆண்டவருடைய வாய் பேரை வாயிலே அறிக்கை செய்து அவரை புகழ்வதுதான் ஆராதனை. இரண்டு விதமான ஆராதனை நம்ம பைபிளில் பார்க்கிறோம். ஆகவேதான் அன்னை மரியாள் ஆண்டவருடைய வெளிப்பாடை பெற்றுக்கொண்டவுடன், ஆண்டவரால் இது ஆகும் என்று சொன்னவுடன் ஆண்டவர் பெயரை போற்றி பெருமைப்படுத்துகிறார். லூக்கா ஒன்று நாற்பத்தி ஏழு வார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் என் ஆன்மா போற்றி பெருமைப்படுத்துகிறது, மீட்பாம் கொள்வனித்து என் உள்ளம் பேருவகை கொள்கிறது என்று சொல்லி. இதை தான் நமக்கு எபிரேயர் திருமுக கடிதத்திலே பதிமூணாவது அதிகாரத்திலே பதினைந்தாவது வார்த்தை அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. எபிரேயர் பதிமூணாவது அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தையிலே ஆண்டவர் அழகிய தூய ஆவியானவர் நமக்கு இந்த காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். என்ன அந்த காரியம் என்று சொல்லி பார்த்தால், ஆகவே அவர் வழியாக எப்போது நாம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலி செலுத்துவோமாக, அவருடைய பெயரை அறிக்கையிடுவதன் வழியாக நாம் உதடுகள் செலுத்தும் காணிக்கையை புகழ்ச்சி பலியாகும் என்று சொல்லி, அவர் பெயராக இயேசு என்ற பெயரை நாம் திரும்ப திரும்ப சொல்லி அவர் பெயரை புகழ்கிற பொழுது, அவருக்கு மகிமை கொடுக்கிற பொழுது, நாம் அவரை உயர்த்துகிற பொழுது, நாம் உதடுகள் செலுத்துகிற இந்த பலிதான், இந்த துதிதான், இந்த ஸ்தோத்திரம்தான் ஆண்டுக்கு நாம் கொடுக்கிற பலி. இது நமக்கு ஆசீர்வாதமாய் மாறும். Praise the Lord, ஹல்லேலூயா. அப்படின்னாலும் என்ன தெரியுமா, நம்முடைய வாழ்விலே நம்ம எப்போதெல்லாம் ஆண்டவருடைய பெயரை போற்றி புகழ்ந்து பெருமை கொள்ள வைக்கிறோமோ அப்போதெல்லாம் ஆண்டவர் இறங்கி வந்து நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு முறை நாம் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நற்செய்தி தொடக்கத்திலே இளைஞனாக இருக்கிற போது ஆண்டவரை ஒரு ஜெபக்கூட்டத்தில், ஒரு ஆலயத்தில் ஆண்டவரை ஆராதனை செய்ய அழைத்தார்கள். ஆண்டவரை ஆராதித்து போற்றி புகழ்ந்து நான் முடிக்கிற நேரத்தில் ஒரு சகோதரி அருமையாக வந்து சொன்னார், பிரதர் இன்றைக்கி ஆண்டவர் உங்களை அழகாய் பயன்படுத்தினார் என்று சொல்லி. ஒரு சிலர் சொன்னாங்க ரொம்ப நல்லா பண்ணீங்க. அது நானா அப்போ எனக்கு என்ன தோணுச்சு, நான் ரொம்ப நல்லா பண்ணேன், எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அந்த சகோதரி அழகாக சொல்லி கொடுத்தாங்க, பிரதர் ஆண்டவர் உங்களை இன்றைக்கி நல்லா பயன்படுத்தினார் என்று சொல்லி. அன்பானவர்களே, ஆண்டவரை புகழ்ந்து போற்றி ஆராதனை செய்வது வாய்கள் மாத்திரமல்ல, நம் உள்ளமும் ஆண்டவருக்கு கொடுக்குற பெருமையை இருக்கிறதா, அல்லது நீங்களும் நானும் அதை எடுத்துக்கொள்கிறோமா? எங்கெல்லாம் நாம் ஆண்டவருக்கு புகழ்ச்சி செலுத்த வேண்டியிருக்கிறதோ அங்கெல்லாம் கட்டாயம் செலுத்தணும். எந்த புகழ்ச்சியும் கூறியவர்கள் நாம் அல்ல. யாராவது நம்மளை பார்த்து நீங்கள் சூப்பர் நல்லா பண்ணீங்கன்னா அது ஆண்டவருக்குன்னு சொல்லி அந்த புகழ்ச்சி ஆண்டவருக்கு செலுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். அதுக்கு இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு அது தெளிவுபடுத்துகிறார். இந்த புகழ்ச்சியை செலுத்துகிற நம் உதடுகள் செலுத்துகிற இந்த புகழ்ச்சி பலிதான் நம் ஆண்டு கொடுக்கிற காணிக்கை. அப்படி நம் காணிக்கை பலிபீடத்திலே கொடுக்கிற பொழுது அவர் இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். அதுதான் நீங்கள் பெற்றுக்கொண்ட காணிக்கைக்கு நன்றி சொல்லுங்கள் என்று சொல்லுவோம். பெறப்போவதற்கு நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்வது ஆராதனை ஒரு பகுதி. அதான் நம்ம ஸ்தோத்திரம்னு சொல்கிறோம். ஆண்டவரை புகழ்வது, ஆண்டவருக்கு மகிமை கொடுப்பது, அவர்தான் எல்லாம் வல்லவர் என்று சொல்வது துதி என்று சொல்கிறோம். அதுதான் ஆண்டவருக்கு கொடுக்கிற பலி, ஆராதனை ஒரு பகுதி. Praise the Lord. Hallelujah. ஆகவே ஆங்கிலத்தில் ப்ரைஸிங்னு சொல்கிறோமே, thanks கிவிங்னு சொல்கிறோமே, எல்லாமே ஆண்டவர் ஆராதனை செல்வதற்கு ஒரு பகுதி தான். இந்த புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காய் ஆல்ரெடி ஏற்கனவே கல்வாரியிலே பலியாகிவிட்டதனால் நாம் இன்னும் பலி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இப்போ செலுத்த வேண்டிய பலியெல்லாம் என்ன தெரியுமா? வாயில் வருகிற நன்றி பலியும், வாயில் வருகிற புகழ்ச்சி பலியும் தான், போற்றுதல் பலியும், துதியும் ஸ்தோத்திரமும் தான். அல்லேலூயா. இதை தான் அன்னை மரியாள் சொல்கிறார்கள், என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது, என் மீட்பராம் கடவுளின் உள்ளம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது என்று சொல்லி லூக்கா ஒன்று நாற்பத்தி ஏழுல நம்ம பார்க்கிறோமே. ஆகவே அன்பானவர்களே, முதலாவதாக நாம் செலுத்த வேண்டிய பலி உதடுகள் செலுத்துகிற புகழ்ச்சி பலி. அப்போது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்போல்லாம் உங்களுக்கு துக்கம் இருக்குது, துயரம் இருக்குது, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், சத்தமாக ஆண்டவருக்கு ப்ரைஸ் பண்ணுங்கள், ஸ்தோத்திரம் சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். அப்படி ஒரு முறை சகோதரன் வந்தார் ஒரு நற்செய்தி கூட்டத்திற்கு. ரொம்ப கவலையோடு வந்தோம் பிரதர், நீ எல்லாம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நன்றி சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் தெரில புரியல. நானும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் நன்றின்னு சொல்லினே இருந்தேன். எனக்கு புரியலனாலும் தெரியலனாலும் இந்த மகிமை ஆண்டவருக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். முடிவில் பார்த்தீங்கன்னா உள்ளமெல்லாம் சமாதானம். நான் வாழ்க்கையை வெறுத்து வாழணுமான்ற கேள்வியோடு வந்தேன். எனக்கு அவ்வளோ இழப்பு லாஸ் இருந்தது. ஆனால் கடைசியில் ஆண்டவருக்கு இந்த ஸ்துதியும் ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல எல்லாரும் சொல்ல பார்த்தா நானும் சொல்ல ஆரம்பித்தேன். அந்த அந்த தியான முடிவில் அந்த மாலை நேரில் மனசெல்லாம் சமாதானம் வந்துச்சு, புதிய நம்பிக்கை வந்தது. நான் இனி வாழ முடியும், சாதிக்க முடியும், நான் இழந்து போன மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற புதிய நம்பிக்கைக்குள்ளே நான் வந்தேன் என்று சொன்னார். பார்த்தீங்களா? அதுதான் ஆசீர்வாதம். யாரெல்லாம் ஆண்டவரை நீங்கள் ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரம் சொல்லி நன்றி புகழ்ச்சி செலுத்துகிறோமோ அவர்களெல்லாம் கட்டாயம் ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். அன்னைக்கு அன்னை மரியாள் அப்படிதான் ஆண்டவரை ஆராதித்தார், ஆண்டவரை போற்றினார், ஆண்டவரை புகழ்ந்தார். இரண்டாவதாக ஒரு பலி இருக்கிறது, அது அதை விட முக்கியம். இந்த மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகிறார்கள், உள்ளமோ என்னை விட்டு வெகு தூரம் இருக்கிறது. ஆண்டவனுக்கு எச்சரிக்கை செய்தாரே அந்த பரிசேயரை சதுசேயரை பார்த்து, இனி நம்மை பார்த்து அப்படி சொல்லாதபடி நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படியானால் அன்னைக்கு அன்னை மரியாள் என்ன செய்தார் தெரியுமா? வெறும் வாயில மாத்திரம் துதிக்கல, ஸ்தோத்தரிக்கல, நன்றி சொல்லல, மாறாக வாழ்க்கையில் ஆண்டவரை போற்றுகிறார், புகழ்கிறார், ஆராதிக்கிறார், ஆராதிக்கிறார், நன்றி சொல்கிறாரு. நாம் அதை தான் லூக்கா ஒன்று முப்பத்தில் ஏதோ ஆண்டவன் அடிமை உன் விருப்பப்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி அந்த வாலிப வயதிலே கணவன் இல்லாமல் குழந்தை பிறக்கும் என்று அதுக்குண்டான பாடுகள் வந்தாலும் வேதனை அதை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்காக வாழ்வு என்று வாழ ஆரம்பிக்கிறார் பாருங்க. அதுதாங்க வாழ்க்கையாய் கொடுக்கிற பலி. இதை தான் ரோமையர் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதல் வார்த்தை சொல்கிறது. உங்கள் வாழ்க்கை என்னங்க, எப்படிலாம் நம்ம ஆண்டவருக்கு நம்ம பலி செலுத்தணும் என்று அழகாக பரிசுத்த ஆவியானவர் பவுல் அடிகள் வழியாக சொல்லித் தருகிறார். சகோதர சகோதரிகளே, கடவுளை இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன், கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள், இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு என்று சொல்லி வாழ்க்கை ஆண்டவருக்கு கொடுக்கணுங்க. சகோதர சகோதரி, வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்படைங்க. நீங்கள் தான் பான்னு சொல்லி வாழ்க்கையின் மையமாக அவரை கொண்டு வருவோம். என் வாழ்க்கைக்கு மையம் அவர்தான் என்று சொல்லுவோம். அவர் சொல்கிற பிரகாரம் நம்ம வாழ ஆரம்பிப்போம். அது தொடர்ச்சி என்ன தெரியுமா? எபிரேயர் பதிமூணாவது அதிகாரத்தில் நாம் தொடர்ந்து பார்க்கிற போது பவுலடிகளார் தூய ஆவியானவர் பவுலடிகளார் சொல்கிற நன்மை செய்யும் பகிர்ந்து வாழும் மறவாதீர்கள், இவை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை என்று சொல்லுகிறார். யாரெல்லாம் கடவுளை ஆராதித்து வாயில போற்றுகிறோமோ அவர் வாழ்க்கையை தான் ஆண்டவருக்கு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். ரோமையர் பன்னிரெண்டு ஒன்றின் பிரகாரமாக மீண்டுமாக இதே எபிரேயர் பதிமூணாவது அதிகாரம் பதினாறாவது வார்த்தை சொல்வது போல நன்மை செய்யணும், பகிர்ந்து வாழணும். இதான் ஆண்டவர் விரும்புகிற பலிகள். இப்படி நாம் பலி செலுத்தினா, நம்மையே பலியாய் தந்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் நம்ம ஒப்படைக்கிற பொழுது உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. எனக்கு ஏன் ஆசீர்வாதம் எல்லாம் குறைவாக இருக்குன்னு நினைக்கிறோம்? என்னைக்கு நன்மை செய்திருக்கிறோம், எப்பெல்லாம் பகிர்ந்து வாழுறோம்? சற்று யோசித்து பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். பிரியமானவர்களே, கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, தந்தைமார்களே, தாய்மார்களே, அருமை பிள்ளைகளே, தம்பி தங்கைகளே, நான் எப்போதும் இந்த அனுபவத்துக்கு வரணும். வாழ்க்கையை நீங்கள் ஆண்டவருக்கு கொடுத்து, ஆண்டவரே நீங்கள் தான் எனக்கு எல்லாம் என்று உன் வாழ்க்கையின் மையமாய் ஆண்டவர் ஒப்படைக்கிற பொழுது கட்டாயம் நம்ம நன்மை செய்வர்களாய் மாறுவோம். கட்டாயம் நாம் பகிர்ந்து கொடுக்கலாய் மாறுவோம். உங்கள் வீட்டில் கூட எவ்வளோ சண்டை பார்த்தீங்களா? பிள்ளைகளுக்குள்ளே ஏன் ட்ரெஸ்ஸு ஊன் ட்ரெஸ்ஸுன்னு சண்டை போட்டுக்கிறாங்க. கணவன் மனைவிக்குள்ளே எந்த உண்டுன்னு பிரித்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா? திருச்சபையில் சண்டை நடக்குது பார்த்துருக்கீங்களா? எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லி.
இலவசமாக கொடுத்தா அதுக்கு எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ சண்டை, எனக்கு தான் முன்னாடின்னு சொல்லி பார்த்தீங்களா? பகிர்ந்து வாழ மறந்துடுறோங்க. யாருக்கு கிடைச்சிக்கிறதுல எனக்கு கிடைக்கணும்னு சொல்லி பிடிங்கின்னு வர அளவுக்கு நம்ம வாழ்கிறோம். சமூகத்திலும் அப்படி தான் வாழுறோம், கிறிஸ்து வாழ்க்கைகளும் அப்படி தான் வாழுறோம், குடும்பத்திலும் அப்படி தான் வாழுறோமா? இன்றைக்கி சற்று யோசித்து பாருங்கள். அது அல்ல ஆண்டவர் கொடுக்குற பலி. என்னையே நான் பலியாய் ஆண்டவருக்கு கொடுத்தோம்னா, என்னையே ஆண்டவருக்கு ஒப்படைச்சோம்னா, நான் நன்மை செய்வேங்க, பகிர்ந்து கொடுப்பேங்க, சுயநலமாக இருக்க மாட்டேங்க. நம்ம அன்னை மரியாள் மாதா அப்படி தான் வாழ்ந்தாங்க. எப்போதும் ஆண்டவருக்கு அடிமைன்னு கொடுத்தன விளைவாக எனக்கு உலகம் முழுவதும் ஒரு சாதாரண மரியாவை அன்னை மரியாள் என்னை மாதா அம்மான்னு சொல்கிற அளவுக்கு மாறிட்டாங்க. பார்த்தீங்களா? திருத்தூதர் பெண் முதல் அதிகாரம் பதினான்காவது வார்த்தையில் சிறகெல்லாம் சிதறினவங்களாம் அன்றைக்கி ஜெபிச்சாங்க, அன்னை மரியாள் அவ்வளோ இருந்தார். பார்த்தீங்களா? அவருடைய அன்பு சீடரே இவருக்கு மகனாக மாறினார். அந்த மகன் அன்னை மரியாளை தாயை ஏற்றுக்கொண்டார். திருச்சபை சொல்கிறது, அந்த ஒரு மனிதர் திருச்சபைக்கு, அந்த சீடர் திருச்சபைக்கு அடையாளமாக இருக்கிறார், திருச்சபைக்கு தாயாக கொடுக்கப்பட்டார் என்று சொல்லி. பார்த்தீங்களா? அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பலி எப்படி இருக்கிறது? வெறும் உதட்டளவில் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் நன்றி சொல்கிறோமா? வெறுமனே ஆடி பாடி ஸ்துதித்து நன்றி சொல்லி ஜாலியாக போயிடுறோமா? நீங்கள் இன்னும் ஓவர் ஆட்டம் ஆயிடுச்சு. அதெல்லாம் என்ன? ஆண்டவர் ஆராதித்து போற்றுகிற போது உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி அடையும், மனசெல்லாம் சமாதானம் பெறும். அதான் ஆராதனை. ஆனால் அந்த ஆரா மகிழ்ச்சியும் சமாதானமும் வாழ்க்கையில் செயல்பாடுகளாய் மாறணும். அதான் ஆராதனை முழுமை, உச்சம். ஆகவே அப்படி நாம் ஆராதிக்கிற பொழுது, அப்படி நம்ம ஆண்டவரை போற்றி வாழ்க்கையில் ஆண்டவரை போற்றுகிற அளவுக்கு என் செயல்பாடுகள் அமைகிற பொழுது ஆண்டவர் ஆசீர்வாதம் கட்டாயம் உங்கள் தலைமையில வந்து தங்கும், உங்கள் சந்ததிகள் தலைமையில வந்து தங்கும். நீங்கள் நினைப்பதெல்லாம் செயல்பதெல்லாம் ஆண்டவர் வாய்க்க செய்வாருங்க. ஹல்லேலூயா. ஆக இந்த சிந்தனை மனதில் வச்சுக்கொள்ளும். ஆண்டவரை போற்றுகிற புகழ்கிற அல்ல பலி கொடுக்கிற எல்லா இடங்களும் வருவேன் என்று சொன்னாரே. புதிய ஏற்பாட்டில் ஒரே ஒரு பலி என்ன தெரியுமா? ஆண்டவர் இயேசுவை போல நம்மையே நாம் ஆண்டவருக்கு காணிக்கையாய் பலியாய் கொடுப்பது தான். நம்முடைய நேரத்தை, நம்முடைய உழைப்பை, நம்முடைய தாளந்துகளை ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து வாழ்கிற வாழ்வு தான் அன்பானவர்களே. வாழ்கிற அந்த ஒரு வாழ்க்கை, ஆண்டவருக்காக வாழ்வேன், அவர் விருப்பப்படி வாழ்வேன் என்று சொல்லி வாழ்வது. அதுதான் அன்றைக்கி அன்னை மரியாள் வாழ்ந்தாங்க. இனி என் விருப்பம் அல்ல, உங்களுடைய விருப்பத்தை ஆகட்டும் என்று சொன்னார். இதை தான் ஆண்டவர் இயேசு கெத்செமனே தோட்டத்தில் தன் கடைசி ராவுல முடிச்சு வந்த பிற்பாடு என் முடிந்தால் என் துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்று சொன்னவர் அடுத்ததாக உடனடியாக சொல்கிறார், இன்னும் என் விருப்பம் அல்லப்பா, உம்முடைய விருப்பம் என்று சொல்லி. அதுதான் தன்னை பலியாய் கொடுப்பதற்கு அடையாளத்தின் தொடக்கம். அதை சிலுவையில் செய்து முடித்தார். அந்த முடித்த ஆண்டவர் அந்த வலிமையையும் வல்லமையும் நமக்கும் தந்திருக்கிறார். நம்மால் வாழ முடியும். வாழ்க்கை ஆண்டவர்களை ஒப்படைச்சு அவர் விருப்பத்துக்கு வாழ முடியும். அது நம் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாய் நமக்கு மாத்திரமல்ல, அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஒரு மனிதனுடைய ஆசீர்வாதம் அவனோடு தங்குவதல்ல, அது அநேகருக்கு அது உப்பாய் ஒளியாய் கலந்து போய்கொண்டே இருக்கும் அன்பானவர்களே. ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் வாயின் வழியாக கட்டாயம் ஆண்டவரை துதித்து ஸ்தோத்தரித்து நன்றி சொல்ல அழைக்கப்படுகிறீங்க. அதே நேரத்தில் வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்து வாழ்க்கையின் வழியாக, உங்கள் செயல்கள் வழியாக, நம் செயல்பாடுகள் வழியாக நம் ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களாக, சாட்சியம் பகிர பிள்ளைகளாக, எனக்கு ஒரு அப்பா இருக்கிறார், அவர் விருப்பத்தை நான் வாழ்கிறேன், அநேகருக்கு நன்மை செய்வேன், பகிர்ந்து வாழ் சொல்லி வாழ்க்கை பலியாக நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. ஆண்டவர் எல்லா கவலைகளை தூக்கி போடுங்க. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேலை கடந்த காலங்களிலே என்னால் அப்படி வாழ முடியலன்னு இன்னைக்கு ஆண்டவர் அதுக்குண்டான உங்களுக்கு சக்தி தரார். அன்பானவர்களை பலன் தரார். நீங்கள் அப்படி வாழ முடியும். ஏசு ஆண்டவர் இயேசு நம்மால் வாழ முடியும். முயற்சி செய்யும். அதுக்குண்டான பயிற்சி தான் தினந்தோறும் ஜெபிக்கிற பிள்ளைகளாக, இறை வார்த்தைகளை வாசிக்கிற பிள்ளைகளாக, ஒரு நாளும் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளாக, ஆலயங்களுக்கு போகிற பிள்ளைகளாக நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, அப்பா, இதோ இந்த நிலையிலே பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, ஆண்டவரே, பிள்ளைகளும் என் பெயரை நினைவுபடுத்துகிறவர்களாய், உம்முடைய பெயரை அறிக்கை செய்வர்களாய், உம்மை ஆராதிக்கிறவர்களாய் இருக்க மாற்ற உதவி செய்வீராக. வாழ் வாயின் மாத்திரமல்ல ஆண்டவரே, வாழ்க்கையிலும் ஆராதிக்கிறவர்களாக, ஒவ்வொருடைய செயல்பாடுகளும் உம்மை ஆராதிக்கிறவர்களாக, உமக்கு பெருமை சேர்க்கத்தக்கதாக எங்கள் வாழ்வு அமைவதாக, பிள்ளைகள் வாழ்வு அமைவதாக சுவாமி. அதனால் ஆராதிக்கிற இடங்களிலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் பிள்ளைகளுக்கு வாய்க்க செய்யுங்கப்பா. தடைகளை இயேசு நாமத்தில் நீக்குகிறேன் சுவாமி. வல்லமை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்வதாக. விருப்பங்கள் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் கிறிஸ்து இயேசுக்குள் ஆமென்னும் ஆமென் என்னும் நிறைவு பெறுவதாக. முப்பதும் அறுபது நூறுமாய் வாழ்விலே பலன் தர பலனாய் மாற்றுவீராக. இனி இவர்களை யாரும் உதவாதவர்கள் வேண்டாதவர்கள் என்று ஒதுக்காதபடிக்கு ஆண்டவரே, இவர்களை ஆண்டவரே மூளைக்களாக எடுத்து பயன்படுத்தி பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் சமூகத்திற்கும் திருச்சபைக்கும் ஆண்டவரே, பணி செய்கிற இடங்களிலும் படிக்கிற இடங்களிலும் பிள்ளைகளை ஆசீர்வதியும். அவ்வளோ அநேகர் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வார்களாக.
ஜெபத்தை எப்போதும் கேட்கிறவர், இப்போதும் கேட்பதற்காக நன்றி சுவாமி. பிள்ளைகளை ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் நீ மாற்றுவதற்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதியும் வழிநடத்தும் ஆண்டவர் இயேசுவின் பல ஜெபித்து இந்த ஆசீர்வாதத்தை ஒவ்வொருக்காய் பெற்றுக்கொள்ளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து நம்ம வேட்காட் டிவி பாருங்கள். அநேகருக்கு அறிமுகப்படுத்த நாம் அனைவரும் ஆண்டவர் நற்செய்தியில் இப்படி பயன்படுத்துவாராக. உங்கள் வாழ்வை ஆண்டவர் ஆசீர்வதித்து விட்டார். இனி நாம் ஒவ்வொரு நாளும் துதிக்கிற நன்றி சொல்ல ஆராதிக்கிற பிள்ளைகளாய் வார்த்தையிலே செயல்படுவோம், வாழ்க்கையிலும் செயல்படுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.